முருக பக்தர் அவங்க முருகனுக்கு மேல பக்தி வந்துருச்சு அங்க போனா ராமர் பக்தர் பீகார் போனா கிருஷ்ண பக்தர் மகாராஷ்டிரா போனா விநாயகர் பக்தர் மேற்குவங்க போனா காளி பக்தர் தமிழ்நாட்டு வந்தா முருக பக்தர் கேரளாவுக்கு போனா ஐயப்ப பக்தர் எத்தனை வேஷம் போடுறான் பாருங்க பிஜேபி காரன் மக்களை என்னைக்காவது அடிப்படை உரிமை கேட்டு போராடி இருக்கிறானா குடிநீர் வசதி கேட்டு போராடி இருக்கிறானா மனைப்பட்டா கேட்டு போராடி இருக்கிறானா ஆரம்ப சுகாதார நிலையம் கேட்டு போராடி இருக்கிறானா பள்ளிக்கூடம் கேட்டு போராடி இருக்கிறானா கல்லூரி கேட்டு போராடி இருக்கிறானா இடஒதுக்கீடு கேட்டு போராடி இருக்கிறானா தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானா நீட்டு வேண்டாம் என்று போராடி இருக்கிறானா ஓபிசி இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறானா மதனாரியவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானா திடீர்னு முருக முருக முருகபக்து என்ன கேட்டான் முருக என்ன பழனிக்கு போனா அவளுக்கு இருக்க பஞ்சாமிரதம் கிடைக்கும் வாங்கி சாப்பிட்டு வர போறான் இங்க இருந்து நடந்து போறான் முருக பக்தனுக்கு ஒரு கோரிக்கையுமே இல்லையே நீ எதுக்கு முருக பக்தன் மாநாடு நடத்துற இதுதான் சனாதன புத்தி உத்தி அரசியல் இந்த மக்களை மதத்தை சொல்லி மயக்க பார்க்கிறார்கள் தலித்துகளை இந்துக்கள் தானே இதே பிஜேபி தலித்துகள் தெருக்கு தேர் வரணும்னு போராடி இருக்கிறானா மேல் பாதியில கோயில திறக்கணும்னு போராடி இருக்கிறானா சாதிய வன்கொடுமைகள் கூடாது என்று போராடி இருக்கிறானா சேரிகளை கொளுத்தும் போது கண்டித்து இருக்கிறானா இங்க வேப்பந்த கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஸ்டே கொடுத்துட்டான் ஒரு நூறு மீட்டர் எஸ்சி தெருவுக்கு தேர் வரட்டு முடியாதுன்னு கலெக்டர் சேர்ந்து தீர்மானம் போடுறான் கலெக்டர் போலீஸ் எல்லாம் சேர்ந்து பழையபடி எப்படி இருந்ததோ அப்படியே என்ன தீர்மானம் இது கடந்த காலத்துல எப்படி இருந்ததோ அப்படியே இரு அப்படியே சொல்றதுதான் அரசமைப்பு சட்டத்தை அவன் போக செய்கிற ஐஏஎஸ் படித்த ஒரு அதிகாரி அந்த காலம் வேற தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம்பதுக்கு இந்தியா அம்பேத்கர் இந்தியா அம்பதுக்கு முன்னால இருந்த இந்தியா மனு இந்தியா அது மனு இந்தியா மனுவை வீழ்த்துவதற்கு புறப்பட்டு வந்தவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவை எழுதின சட்டம் மனுசாஸ்திரம் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின சட்டம் கான்ஸ்டிடியூஷன் அம்பதுக்கு பின்னால இருக்கிற இந்தியா அம்பேத்கர் இந்தியா இந்த இந்தியாவில நூறு மீட்டர் தேர கொண்டு வர மாட்டேன் நீ சொல்றனா நீ எதுக்கு ஐஏஎஸ் படிச்ச நீ எதுக்கு